உங்கள் வீட்டில் பூஜை செய்யும் போது தவிர்க்க வேண்டிய 7 தவறுகள். பூஜை என்பது வீட்டில் தெய்வ சக்தியை அழைக்கும் ஒரு புனித நிகழ்வு. ஆனால் சில விஷயங்களை நாம் கவனிக்காமல் செய்துவிட்டால் அந்த சக்தி நம்மை விட்டு விலகிவிடும். இன்று வீடியோவில் வீட்டில் பூஜை செய்யும் போதும் தவிர்க்க வேண்டிய 7 முக்கியமான தவறுகள் பற்றி பார்க்க போறோம். காலியான கைகளுடன் பூஜை செய்யக்கூடாது. நாம் பூஜை செய்யும் போதெல்லாம் காலியாக கைகளை வைத்துக்கொண்டு செய்யக்கூடாது. உங்கள் கையில் குங்குமம், தீபம், புஷ்பம் போன்றவற்றை எடுத்து வைத்திருக்க வேண்டும். இது ஒரு மரியாதை, ஒரு பக்தி சின்னம். பூஜைக்கு வரும்போது நாம் அணியும் உடை சுத்தமாகவும் மரியாதை வாய்ந்ததாகவும் இருக்க வேண்டும். பூஜை நேரத்தில் நாம் சுத்தமாகவும் மரியாதை வாய்ந்த உடையுடன் இருக்க வேண்டும். காலில் சேரும் பழைய துணியோடும் உடைய பாதியில் சாய்ந்து வருவது தவறு. பூஜையின் போது கையால் மூக்கு, கண்கள், வாயை தொடக்கூடாது. பூஜையின் போது உங்கள் உடலின் மூல வாயுக்களை மூக்கு, கண்கள், வாய் தொடுவது அந்த நேரத்தில் நீங்கள் சேர்க்கும் ஆன்மீக சக்தியை பாதிக்கலாம். இது எப்போதும் தவிர்க்க வேண்டியது. பூஜை அறையை வெளியே நோக்கி வைத்திருக்க கூடாது. பூஜை அறை வீட்டு பிரதான வாசலை நோக்கி இருக்கக்கூடாது. அது வீட்டிலிருந்து சக்தி வெளியேறுகிறது என்பதை குறிக்கிறது. பூஜை இடம் இடப்பக்கம் அல்லது கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். தூய்மையற்ற மனதுடன் பூஜை செய்யக்கூடாது. பூஜை என்பது ஏன் ஒரு சுத்திகரிப்பு? மனதில் கோபம், வீணான ஆசைகள், பழிவெறி கொண்ட மனசுடன் நீங்கள் பூஜை செய்கிறீர்கள் என்றால் அது உண்மையான பூஜை இல்லை. பூஜையின் நேரம் தவறியிருப்பது. பூஜைக்கு ஒரு நேரம் வேண்டும். அது சக்தியின் ஸ்பந்தனைக்கு ஏற்ப இருக்க வேண்டும். அதிகாலை மற்றும் மாலை 6 முதல் 7:30 வரை உகந்த நேரம். இதற்கு வெளியே பூஜை செய்யும் போது சக்தி நன்றாக வந்து சேராது. பூஜை முடிந்ததும் நன்றாக ஒழுங்குபடுத்தாமல் விட்டுவிடுவது. பூஜை முடிந்ததும் அதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பூக்கள் சாரியபடி இருக்கக்கூடாது. பூஜையில் வைத்திருக்கும் தீபம் நம்மால் அல்லது இயற்கையாக அணைந்துவிட்டாலும் அதை தெய்வத்துக்கு மரியாதையுடன் நேர்முறைப்படி அணைக்க வேண்டும். அதேபோல் பயன்படுத்திய கருவிகள் அனைத்தும் சுத்தம் செய்ய வேண்டும். இந்த 7 தவறுகளை தவிர்த்து மனதாரவும் பக்தியுடனும் நீங்கள் பூஜை செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிரந்தரமாக இருக்கும். நம்பிக்கையுடன் செய்க, நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.